கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பைலட் வந்து ஒரு வீடியோ போட்டுருக்காப்புல. வீட்டுக்கு வந்து ஒரு மூணு சொறி நாய்ங்க வந்து பரண்டி வச்சுட்டு போயிட்டு கடிச்சு வச்சுட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டாப்புல. நானும் சரி நேற்று இப்போ அவங்க போட்ட வீடியோ பில்டப்புக்கு பயங்கரமாக இருந்துச்சு. அவன் அப்பாலாம் வந்து பபிக்கிட்ட போய் சொல்லுவார், நான் போனேன் வீட்டுக்கு போய் சட்டையை கட்டிலாம் கிழிச்சிட்டேன்ல, அவர் அப்படியே அடிச்சிட்டேன்ல, இப்படி அடிச்சிட்டேன்ல அப்படின்னு சொல்லுவாப்புல. அவருடைய தம்பி வந்து என்ன சொல்லுவாங்க, அவர் வெளியே ஓட பார்த்தாரு, நான் அப்படியே உள்ளே இழுத்துட்டு போயிட்டேன்ல, ஆமாம் வச்சு நாங்கள் செஞ்சிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி ஓவராக பில்டப் போட்டிருப்பாரு. அந்த வீடியோவை நீங்கள் திரும்பவும் போட்டுட்டு சத்தம் இல்லாமல் மியூட் பண்ணி அந்த வீடியோவை பாருங்களேன். பைலட்டோட அப்பாவோட அந்த பாடி லாங்குவேஜை பாருங்களேன், விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த அளவுக்கு பில்டப் பண்ணியிருப்பார். இன்றைக்கி இவர் என்னென்னா பைலட் என்னென்னா வீடியோ போட்டிருக்காப்புல, மூணு சொறி நாய்ங்க வந்து பரண்டி வச்சுட்டு போயிட்டு கடிச்சு வச்சுட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லி வீடியோ வெளியிட்டிருக்காப்புல. அவர் சொல்கிறாரு, இவங்க தான் வருவாங்க தெரிஞ்சுதான் நான் வந்து கதவு திறந்துருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன் கதவு பக்கத்தில் ஜன்னல் தானே இருக்குது, லைட்டாக ஜன்னலை திறந்து யார் வந்திருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். இதை நாங்கள் என்ன பார்க்குறவங்களாம் கேனைனா, நேற்று அவங்க கொடுத்த பில்டப்புக்கும் இன்றைக்கி இவர் போடுற வீடியோக்கும் வந்து சம்மந்தமே இல்லை. நான் கூட நினச்சேன் நேற்று அவங்க ப கொடுத்த பில்டப்புக்கு இன்றைக்கி பவி பைலட்டை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருப்பார், தலையிலலாம் வந்து ஒரு பெரிய காயம் மாதிரி ஒரு கெட்டு போட்டு வந்திருப்பார் அப்படின்னு பார்த்தா மூக்குக்கு பக்கத்தில் லைட்டாக ஒரு நகைக்கீரல் காட்டிட்டு நேற்று வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் வீடியோ போட்டு காமெடி பண்ணுறாரு. உடனே அவர் சொல்கிறாப்புல, நீங்களே பாருங்கள் எப்படி வந்து எனக்கு அடிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவியை பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிசிடிவி காட்சியும் அந்த வீடியோவில் வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்த உடனே அந்த ரெட் கலர் ஷர்ட் போட்ட ஆள் உள்ளே போகிறாரு, ரெண்டாவது அவருடைய தம்பியை ஒருத்தர் உள்ளே போகிறாரு, மூணாவதாக வந்து அவருடைய அப்பா வந்து உள்ளே போகிறாரு. ஆனால் போன வேகத்திலேயே வேகமாக பின்னாடி ஓடி வந்து கதவை திறக்கிறாரு. அப்பா வந்து கதவை திறக்கிறாரு. என்ன அதாவது ஒருத்தன் வந்து வீட்டுக்குள்ளே போய் ஒருத்தரை போய் நம்ம அடிக்க போகிறோம் அப்படின்னா அவன் வீட்டை விட்டு வெளியே ஓடணும்னு நினைப்பான். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கதவை தானே மூடுவாங்க. இவர் எதுக்கு கதவை திறந்தாரு? கதவை திறந்த உடனே டக்குன்னு பார்த்தா ஒரு குடம் வீட்டுக்குள்ளேருந்து பறந்து வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேருந்து ஒரு வாளி பறந்து வருது. அதாவது உள்ளே வந்து கலவரம் நடக்குதான், உள்ளே வந்து சண்டை நடக்குதான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து காட்டுறதுக்காக இவர் போய் கதவை உள்ளே போன மனுஷன் போன வேகத்திலே வேகமாக வந்து கதவை திறக்கிறாரு. ஒரு குடம் வெளியே வந்து பறக்குது, ஒரு வாளி வெளியே வந்து பறக்குது. பாருங்கள், காசு சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன நாடகம்லாம் எப்படி எப்படிலாம் போடுறாங்க பாருங்கள். மக்கள் பார்க்குற மக்கள் என்ன முட்டாள் பயிலா, மக்களை வந்து எப்படிலாம் வந்து ஏமாற்றணும் அப்படின்னு நினச்சி பணம் சம்பாதிக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சிசிடிவி வெளியிட்டிருக்காங்க. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இவங்க பண்ணக்கூடிய இந்த பித்தலாட்டங்கள், இவங்க போடக்கூடிய இந்த ட்ராமாக்கள், நாடகங்கள்லாம் வந்து வெட்ட வெளிச்சமாக நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து நம்முடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.